ஆகாரை குறித்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு. இன்னைக்கு உங்ககிட்ட இதை நான் பகிர்ந்து கொடுக்க போறேன். ஆகார் ஒரு எகிப்திய அடிமை பெண் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு எகிப்திய அடிமை பெண்ணை எதற்காக சாராள் ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும்? நிறைய வேலைக்காரிகள் இருந்திருக்கலாம். ஏன்னா எகிப்திலிருந்து அநேக வேலைக்காரிகளை அவர்கள் கொண்டு வந்திருந்தாங்கன்னு நம்ம வாசிக்கிறோம். இது எங்க துவங்குது நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஆகார் எங்க வேதத்துல வாசிக்கிறோம்னா ஆதியாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல தான் நம்ம வாசிக்கிறோம். ஆகார் என்கிற அந்த வார்த்தை வருகிறது. ஆகார் என்றால் அந்த அடிமை பெண்ணாகிய அந்த பெண்ணை குறித்ததான காரியங்களை நம்ம வாசிக்கிறோம். ஸோ இங்க எங்கிருந்து வந்தான்னு பார்க்கும்போது எகிப்து தேசத்திலிருந்து வந்ததாக நம்ம பார்க்கிறோம். எகிப்து தேசத்தில பஞ்சம் வந்த பொழுது ஆபிரகாம் எகிப்து தேசத்துக்கு கடந்து செல்கிறாரு. ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்படி அங்க போகும்போது தான் அந்த வேலையில தன் மனைவி சகோதரி என்று சொல்லுகிறார். இது நிமித்தமாக அந்த எகிப்திய பார்வோன் சாராள் மீது, அங்க இருந்த அந்த பிரபுக்கள் எல்லாம் சாராள் மீது அவர்கள் அதிகமாக அவளை நேசித்ததுனால எங்கே தன்னுடைய ஜீவனுக்கு பாதிப்பு வந்துருமோ என்று எண்ணி ஆபிரகாம் என்ன பண்ணார்னா சாராளை தன் சகோதரி என்று சொல்கிறார். இது எகிப்தியர்கள் சாராளுடைய அழகிலே அவர்கள் மயங்கி என்ன பண்றாங்க, சாராளை தங்களுக்கு கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல தேவன் எகிப்தியர்களை வாதைகளாலே அங்கே அடிக்கிறார். இது நிமித்தமாக எகிப்தியர்கள் வாதிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை வந்து அங்க நம்ம பார்க்கிறோம். இது நிமித்தமாக எகிப்தியர்கள் பார்வோன் இதை கேள்விப்பட்டு ஆபிரகாமிட்ட தன் மனைவியை அவன் அழைத்து கொண்டு போக சொல்லுகிறான். ஆண்டவர் செய்த அந்த மிகப்பெரிய அந்த அற்புதத்தை அவன் பார்க்கிறான். இதற்காக அந்த தெய்வம் எப்படி அவர்களை வாதித்தார் என்பதை இந்த எகிப்திய பார்வோன் கேள்விப்பட்டு அவன் என்ன பண்றான்னா ஆபிரகாம் அந்த தேசத்தை விட்டு வெளியே போகும்படியே அனுப்புகிறான். அப்படி அனுப்புகிறதான அந்த வேலைகளிலே அவன் ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் ஆபிரகாமுக்கு அங்கே கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி அந்த கொடுக்கிறதான வெளியில இந்த அடிமை பெண்ணாகிய இந்த சாராளையும் கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். இதுதான் 16ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆகார் அங்கே எகிப்திலிருந்து கொண்டு வந்தவள் என்று பார்க்கிறோம். கானான் தேசத்திலே 10 ஆண்டுகளுக்கு பிறகு எகிப்தியர்கள் வந்த நாட்களிலே இந்த சம்பவத்தை தான் சாராள் சொல்றாங்க. அந்த அடிமை பெண்ணை தன் வீட்டிலே குலம் விளங்கும்படிக்கு அடிமை பெண்ணாகிய சாராளை ஆபிரகாமுக்கு கொடுக்குறாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அநேக வேலைக்காரர்கள் இருந்தாங்க, அநேக வேலைக்காரிகள் இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஏன் அவர்கள் வந்து ஆகாரை கொடுக்கணும்? காரணம் என்ன? ஆகாரை கொடுப்பதற்கான காரணம் என்ன? இதுதான் நான் வேதத்துல தியானிச்சேன். ஏன்னா ஏன் ஸ்பெசிபிக்கா அவங்க ஆகாரை தந்தாங்கன்னும் பொழுது இந்த ஆகார் யார் என்பதை குறித்து நம் வேதத்துல அதிகமான ஒரு காரியங்கள் இல்லை. அவர் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமை பெண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இதை குறித்ததான சரித்திரபூர்வமான ஆய்வுகளை நாம் பார்க்கும் பொழுது யூதர் ரபிகள் அந்த மித்ராஸ்ல அவங்க சில விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க, இந்த ஆகார் என்பவள் யார் என்று.
இதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரொம்ப செம இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு நான் படிக்கும் போது இதை குறித்தெல்லாம். ஒருவேளை இதை பத்தி யாராவது பேசியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் 2-3 நாட்களாக இதை குறித்து தான் நான் கொஞ்சம் தியானித்திருந்தேன். ஏன்னா எந்த ஒரு காரியமும் தேவன் அதை கரெக்டாக தான் செய்வார், நியாயமா செய்வார். ஏனென்றால் என்னுடைய ஒரே கேள்வினா, ஏன் ஆண்டவர் இஸ்மவேலை ஆபிரகாமுடைய அந்த முதல் ஸ்தானத்துல, ஈசாக்குடைய முதல் ஸ்தானத்துல கொண்டு வரவில்லை? ஏன்னா முதல் முதல் பிறந்தது இஸ்மவேல் தான் ஆகாருக்கு. அவளுடைய ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த மகன் இஸ்மவேல். ஏன் இஸ்மவேலை கொண்டு வராமல் அவர் ஈசாக்கை கொண்டு வந்தார் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா நான் இப்ப அது குறித்து நான் பேச வரல, ஆகாரை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு சம்பவம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயோ போயிட்டே இருக்கு. ஏன் நம்முடைய தேவன் எதற்காக இவைகளை செய்கிறார் என்பதை நம்ம அதை புரிந்து கொள்ளணும். வேதத்தை நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் நம்ம வாசிச்சுட்டு போயிடக்கூடாது. அதை நம்ம ஆராய்ந்து அதை நிதானிச்சு நம்ம வாசிக்கும் போது அதை சரித்திரபூர்வமாக நம்ம சில ஆராய்ச்சிகளை செய்யணும். அப்பதான் வந்து வேதத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். சும்மா ஏதோ போகிற போக்குல வாசிச்சுட்டு போயிடக்கூடாது. அப்படிதான் இந்த பகுதியை நான் பார்க்கிறேன். இங்க என்ன நடக்குது இந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்க்கும்போது, ஆகாரை வந்து என்ன பண்றாங்க, சாராள் அவங்களுக்கு அடிமை பெண்ணை வந்து தன் வீட்டுல சந்தானம் அந்த புத்திரன் வரல விளங்கணும்னு சொல்லிட்டு ஆகாரை கொடுக்குறாங்க. இந்த அடிமை பெண்ணை அங்க கொடு. ஆக்சுவலி இந்த ஆகார் யாரு அப்படின்னு நம்ம போய் பார்க்கும்போது சரித்திரபூர்வமாக இந்த ஆகார் வேறு யாரும் இல்லை, அங்கே எகிப்திய பார்வோனுடைய குமாரத்தி அவ. இது கேட்பதற்கு மிகுந்த ஒரு ஆச்சரியமா இருந்தது. இது வரைக்கும் அடிமை பெண் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவ அடிமை பெண் இல்ல, அந்த எகிப்திய பார்வோனுடைய குமாரத்தி. இந்த மித்ராஷ்ன்னு சொல்லிட்டு இந்த யூதருடைய ஒரு புத்தகம் இருக்கு, அதுல போட்டிருக்கு. அதுல இந்த யூத ரபிகள் சொன்னாங்க, அவ வந்து அந்த எகிப்திய பார்வோனுடைய மகள் என்று, அந்த பார்வோனுடைய மகள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எகிப்திய ராஜாக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவர் செய்த அந்த அற்புதத்தை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதையாகிலும் ஒன்று பலியிடணும் அப்படின்னும் போது அந்த பலியிடும் பொழுது என்ன பண்றாங்க, அந்த பலிக்கு அடையாளமாக என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய மகளை அந்த தேவனுக்கு, யாரு, ஆபிரகாமின் தேவனுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன் மகளை அவங்க என்ன பண்றாங்க, அடிமையாக கொடுத்துடுறாங்க. இது வந்து ஒரு முறை நடக்கல, ரெண்டாவது ஏற்கனவே வந்து அபிமெலேக்கு சம்பவத்திலே இது நடக்குது. நீங்க அங்கேயும் வாசிப்பீர்கள் என்றால் அபிமெலேக்கும் என்ன செய்யறாருன்னா, தன் வீட்டுல இருக்கிற வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இவைகள் எல்லாம் என்ன பண்றாருன்னா கொடுத்து அனுப்புறாரு. இப்படி சரித்திரத்துல சொல்லப்பட்டது, அவன் வந்து ஒரு எகிப்திய பார்வோன் குமாரத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் சாராள் வந்து அநேக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருந்த பொழுதும் இந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை திருமணம் செய்து கொடுத்தாள் என்பதற்கு ஒரு காரணம் உண்டு. நிச்சயமா ஒரு காரணம் உண்டு. ஏன்னா இந்த ஆபிரகாம் என்பவர் அந்நாட்களிலே அவர் தான் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவராக அங்கு கருதப்பட்டார். ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் கொடுக்கணும். மற்ற வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாம் வந்து அந்த எகிப்தியனுடைய இருந்தாலும் கூட இவள் தான் அங்க அந்த ராஜ குடும்பத்துல இருந்து வந்தபடினால தன் குலம் தன் குடும்பம் விளங்கணும்னா அது ஒரு ராஜ குடும்பமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜகுமாரத்தி ஆகிய ஆகார அவங்க கொடுக்குறாங்க. நான் அப்படித்தான் புரிஞ்சு கொண்டேன். ஏன்னா ஆபிரகாம் வந்து அந்நாட்களிலே அவர் ஒரு ராஜாக்கு ஈக்குவலா இருந்தாருங்க அந்த நாட்களிலே. அதனாலதான் எகிப்திய பார்வோன் பாருங்க அந்த அளவுக்கு பார்த்தாரு அவரு. ஒரு ராஜாக்கு ஈக்குவல் தான் ஆபிரகாம். ஏன்னா அது ஒரு ராஜ குலம். அந்த ராஜ குலம் விளங்குனா ஒரு ராஜகுமாரத்தி தான் அவங்க திருமணம் செய்யணும். மற்ற பெண்களை கொடுக்கலன்னா காரணம் ஏதாவது இருந்திருக்கணும் நிச்சயமா. ஏன்னா அவங்க சொல்றபடி சரித்திரத்தின்படி போது அவங்க வந்து ஒரு பார்வோனுடைய குமாரத்தியா இருந்தபடினால கண்டிப்பா இது சாத்தியக்கூறு இருக்கு, நிச்சயமா சாத்தியக்கூறு இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து அந்த அம்மாவை திருமணம் செய்து கொடுத்தாங்க. அப்போ இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன் ஆபிரகாம் வந்து இந்த திருமணத்தை செய்து கொள்ளணும்? இந்த திருமணத்தை செய்து கொள்வதற்கான காரணம் என்ன? ஆபிரகாம் எதுக்கு அவர் வந்து இந்த திருமணத்தை அவர் செய்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதுவும் நான் கொஞ்சம் வேதத்துல இருந்து இல்லாம கொஞ்சம் சரித்திரபூர்வமான ஒரு ஆராய்ச்சியை நான் மேற்கொண்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்நாட்களிலே பாபிலோனிய அரசர் யார்? கிங் அமுராபின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருக்காரு, பாபிலோனிய மன்னர். இந்த மன்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக சட்டங்களை எழுதுகிறார். இந்த கிங் அமுராபி கோட்ஸ் இருக்கு. நீங்க நம்ம வந்து கூகுள்ல போய் நம்ம விக்கிபீடியால செக் பண்ணி பார்த்தாலே தெரியுது. கிங் அமுராபி இவர் வந்து அந்த காலகட்டத்துல வாழ்ந்திருக்கிற ஒரு ராஜா. இவரு தான் சில சட்டத்திட்டங்களை முதல் முதலாக, ஒரு ராஜானா ஒரு சட்டத்திட்டம் இருக்குங்களா நாட்டுக்கு, அவர் சில சட்டத்திட்டங்களை இந்த பாபிலோனிய சட்டத்திட்டங்களை எழுதுறாரு. அந்த சட்டத்திட்டத்துல இந்த குடும்பத்திற்கான சட்டத்துல வந்து ஒரு சட்டம் இருக்கு. இந்த குடும்பத்துல வந்து கல்யாணம் மற்றும் இந்த விவாகரத்து இதை குறித்ததான சட்டங்கள் எல்லாம் அவர் எழுதுறாரு. அதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ராஜா வந்து அந்த சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒருவேளை ஒரு கல்யாணம் ஆயிட்டு ஒரு தன் மனைவிக்கு குழந்தை இல்லாத பட்சத்திலே, குழந்தை இல்லாத நீண்ட காலமாக குழந்தை இல்லாத பட்சத்திலே அவர்கள் அடுத்ததாக அந்த குலம் விளங்குவதற்காக அந்த பெண் இன்னொரு ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. எப்படி இங்க இந்தியாவில கூட சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. இந்தியாவில கருக்கலைப்பு வந்து சட்டம் இருக்கு. கரு கலைத்தல் வந்து சட்டம் இருக்கு. அதே மாதிரி கருவில இருக்கக்கூடிய பாலினத்தை அறிந்து கொள்வதற்கு இங்க வந்து கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்குது, இந்தியாவில இருக்கு. கண்டிப்பா கருவில இருக்கக்கூடிய குழந்தை என்னன்றதை நீங்க தெரிந்து கொள்ளக்கூடாது. ஸ்கேன் பண்ணும்போது அது என்ன குழந்தை நமக்கு சொல்ல மாட்டாங்க. அது வந்து இங்க ஒரு சட்டம் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா சில மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா கருவுல இருக்கிற பாலினத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அங்க சட்டம் தள்ளப்பட்டிருக்குது. சில இந்தியர்கள் கூட இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போய் அங்க வந்து ஸ்கேன் பண்ணி அது ஆணா பெண்ணா என்று கூட அறிந்து கொள்ற விஷயம். சமீபத்துல கூட ஒரு யூடியூபர் கூட அவர் போய் தன்னுடைய குழந்தை என்ன கரு என்று அறிந்து கொண்டார் வந்து சொல்லி இங்க ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அது பாத்தீங்கன்னா இது மாதிரியான அந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சில சட்டங்கள் இருந்து, ஏனென்றால் இவர்களும் ஏறக்குறைய இந்த கல்தேயர் பட்டணத்துல வாழ்ந்த ஆபிரகாம், சாராள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சில சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தாங்க. என்ன சட்டத்திட்டம்னு பாத்தீங்கன்னா, இந்த பாபிலோனிய ராஜா எழுதின அந்த சட்டத்திட்டங்களுக்கு ஏறக்குறைய அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த அநேகர் வந்து இந்த சட்டங்களுக்கு, இப்படிப்பட்ட சட்டங்களுக்கு உடன்பட்டு இருந்தாங்க. அதனாலதான் அவர்களுக்குள்ளாக கண்டிப்பாக அவர்கள் கல்தேயர் பட்டணத்திலிருந்து வந்தபடினாலும் அவர்கள் அந்த பாபிலோனிய சாம்ராஜ்யம், இந்த சுமேரிய சாம்ராஜ்யம், இந்த பாபிலோனிய சாம்ராஜ்யம் எல்லாம் ஏறக்குறைய அந்த நாட்களிலே நியர்பைல இருந்ததுனால அந்த சட்டத்திட்டங்களுக்கு இவர்களும் உட்பட்டு இருந்தாங்க. இப்ப இங்க கூட பாத்தீங்கன்னா எச்சில் துப்பக்கூடாது என்பது ஒரு சட்டம். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம அந்த சட்டத்தை யாரும் கீழ்ப்படிந்தது கிடையாதுல்ல. அப்படிதான் அந்நாட்கள்ல அவங்க அந்த சட்டத்துக்கு கீழ்ப்படிந்து இருக்கணும். கண்டிப்பா இப்படி ஒரு சம்பவம் இருக்கு. இந்த கிங் அம்ராபியோட இந்த கோடை ஒருவேளை பாபிலோன் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர்களா இருந்த இந்த சாராலும் ஆபிரகாமும் கண்டிப்பா இதை யோசித்து தான் அவங்க அந்த ரெண்டாவது திருமணத்துக்கு அவர் வந்து ஒத்துக்கொண்டிருக்கணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் கூட இன்னைக்கு கிறிஸ்தவங்க வந்து பாருங்களேன், நம்ம நாட்டுல வந்து இந்த இந்திய தேசத்துல நம்ம இருக்கிறோம். வேதத்துக்கான சட்டங்கள் இருக்குது, கிறிஸ்துவத்துக்குள்ள சில சட்டங்கள் இருக்குது. சில வேளைகள் நம்ம இந்த இந்திய சட்டத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டியதா இருக்குது சில டைம்ல. அதனாலதான் பாருங்க, இங்க வேத சட்டமும் நம்முடைய வாழ்கிற இந்த நாட்டினுடைய சட்டமும் சில வேளைகளில வந்து ஒன்றுக்கு ஒன்று முரணா இருக்குது. வேத சட்டம் வேற மாதிரி இருக்கு, நாட்டோட சட்டம் வேற மாதிரி. ஆனா நம்ம இந்த நாட்டுக்குள்ள இருக்கிறதுனால அந்த சட்ட திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டியது சில வேளைகள்ல அவசியமா இருக்குது. அப்படிதான் அந்த சட்டத்திட்டத்துக்குள்ள அவங்க வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா. அதனாலதான் ஆபிரகாமும் இந்த திருமணத்துக்கு அவரு ஒத்துக்கொண்டு வந்திருக்கணும். ஸோ இப்ப அப்படி இருக்கும் பொழுது அந்த திருமணத்துக்கு அவர் ஒற்றுக்கொள்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு ராஜகுல ஸ்திரியா இருக்கணும். அந்த ராஜகுல ஸ்திரீ இந்த ஆகார். ஆகார் வந்து எகிப்திய பார்வோனுடைய அந்த மன்னனுடைய மகளா தான் இருந்திருக்கணும்னு சில அந்த நான் படிச்ச கூகுள்ல பார்க்கும்போது சில இந்த மித்ராஷ்ல சொல்லப்பட்ட சில குறிப்பேடுகளை நான் படிச்சேன் இப்பதான். அதனால வந்து பார்க்கும்போது இதனாலதான் ஆகார் வந்து அவ ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டா. இல்லைன்னா வேற வேலைக்காரங்களை கொடுத்துருக்க முடியும். ஆனா இவ ராஜகுலத்துல வந்ததுனால அங்க ஆபிரகாமுக்கு சாராள் மூலமாக இந்த ஆகாரு கொடுக்கப்பட்டா. இப்போ ஆகாருக்கு குழந்தை பிறந்துடுச்சு. அவ வந்து பிறகு எல்லாருக்குமே நமக்கு தெரியும், அவ மறுபடியும் அந்த ஒரு முன்பாக துரத்தப்பட்டா. ஆனா தேவதூதன் மூலமாக அவ மறுபடியும் வந்துட்டா. இரண்டாவதாக மறுபடியுமாக அந்த பிள்ளை வளர்ந்த பொழுது ஏறக்குறைய அந்த இஸ்மவேலுக்கு 13ல இருந்து 14 வயது இருக்கும். அந்த வயதுல தான் அவர்கள் திரும்ப அனுப்பப்படுறாங்க. அவங்க பெயெர்செபா வனாந்தரத்துல அலைந்து இருந்தாங்க. இந்த சம்பவம் எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, ஏன் ஆண்டவர் இஸ்மவேலை அங்கு அந்த ஸ்தானத்திலே கொண்டு வரவில்லை? காரணம் இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு புதிய சந்ததியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு புது சந்ததியை உருவாக்குறாரு. அந்த புது சந்ததிக்கு தான் மாத்திரம்தான் தேவனா இருக்கணும்னு விரும்புறாரு. ரெண்டாவது வந்து தன்னுடைய சந்ததி என்பதற்கு அந்த சந்ததிக்கு ஒரு மொழி இருக்கணும். அந்த சந்ததி வந்து தன்னை குறித்ததான காரியங்களை அறிந்து கொள்ளணும். வேற எந்த காரியங்களும் இருக்கக்கூடாது. ஏன்னா பாருங்க, எதுக்கு வந்து ஆண்டவர் வந்து 25 ஆண்டுகள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில காத்திருந்தார்ன்றதுக்கு ஒரு சில காரணங்கள் உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, உடனடியாக குழந்தை கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா இந்த ஆபிரகாம் வந்து ஏற்கனவே சால்டியன்ஸ் கல்தேயருடைய பட்டணத்துல இருந்து அவர் வந்திருக்கிறாரு. ஏற்கனவே இந்த அமுராபி சட்டங்கள்லாம் அவங்களுக்குள்ள, அந்த சட்டங்க திட்டங்கள்லாம் அவங்களுக்குள்ள இருந்தது. இன்னைக்கு கூட பாருங்க, நம்ம என்னதான் ரட்சிக்கப்பட்டுட்டாலும் கூட நமக்குள்ள இன்னமும் வந்து முன்னாட்களிலே நமக்குள்ள இருக்கிற சில சட்டத்திட்டம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட பாருங்க, என்னதான் கிறிஸ்தவர்களையோ இல்ல மற்ற மதத்திலிருந்தோ ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாலும் கூட, கிறிஸ்தவெல்லாம் மாறின பின்பு கூட இன்னும் நம்ம முன்காலங்களிலே செய்த சில பழக்க வழக்கங்களெல்லாம் நம்ம கைவிட மாட்டோம். அதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். இன்னமும் பாத்தீங்கன்னா சிலர்லாம் பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சில கிறிஸ்தவர்கள் எனக்கு நல்லா தெரியும், நான் பார்த்திருக்கிறேன். எங்கன்னா வெளியே புறப்பட்டு போகும்போது குறுக்குல பூனை போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதை அபசகுணமா நினைச்சிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து தண்ணி குடிச்சிட்டு போறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாலும் கூட அவங்க இந்த காரியத்தெல்லாம் பாக்குறாங்க. சில வேளைகள்ல நான் பார்த்திருக்கேன், சில கிறிஸ்தவர்கள் கூட பார்த்திருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா இந்த கணவனை இழந்த விதவைகள் இருப்பாங்க. அவங்க எதிரில் வந்துட்டாங்கன்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, உடனடியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, போக மாட்டாங்க, திரும்பி வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போவாங்க. ஏன்னா அவங்கள இன்னும் கூட இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகு இதெல்லாம் மாறிடணும், இதெல்லாம் மாறிடணும் கண்டிப்பா. இது மாறுற சில காலங்கள் பிடிக்கும், உடனடியாக அதை மாற்ற முடியாது. அப்படித்தான் இந்த 25 ஆண்டுகள் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அந்த மாற்றங்கள் வரணும். அவருக்கு வந்து இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு மொழியை கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த மொழி ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த மொழி. அந்த மொழி அப்புறம் அந்த யூத கலாச்சாரம், ஒரு புதிய கலாச்சாரத்தை ஆண்டவர் உருவாக்கி கொண்டிருக்கார். அவனுக்குள்ளாக இருக்கிற இந்த பாபிலோனுடைய கலாச்சாரம், இந்த கல்தேயருடைய கலாச்சாரம் எல்லாம் மாறணும்னா இந்த 25 ஆண்டுகள். சோ அவங்க அந்த மொழி, அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே மாறணும். ஏறக்குறைய அதெல்லாம் மாறினாதான் ஒரு புதிய ஒரு சந்ததி, தேவனுக்கு என்று ஒரு புதிய கலாச்சாரத்தை உடைய ஒரு புதிய ஒரு தேவனுடைய சந்ததியை அவர் கொண்டு வரணும்னு விரும்பினார். அதுக்காக ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். இப்ப இந்த இடையில இவர்கள் மறுபடியும் இந்த கிங் அம்ராபி சட்டத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திருமணத்தை செய்து கொண்டாங்க. அதன் மூலமா ஒரு குழந்தை பிறந்துச்சு. ஆனா என்ன பாத்தீங்கன்னா, ஆகார் வந்து அவர் எகிப்துல இருந்து வந்ததுனால அவருடைய கலாச்சாரம் உள்ள இருக்க எகிப்தினுடைய மொழியை அறிந்தவர். கண்டிப்பா அவன் என்ன பண்ணுவான்னா, இஸ்மவேலுக்கு எகிப்தியர்களுடைய மொழிகளை அந்த கற்றுக் கொடுப்பா, எகிப்துடைய கலாச்சாரம் அவனுக்குள்ள வரும். ஆண்டவர் ஆனா புதிய ஒரு கலாச்சாரத்தை அவர் துவங்க விரும்பினார். அதனால அவருக்கு அந்த எகிப்திய கலாச்சாரம் வேண்டாம். அவருக்கு அவருடைய தன்னுடைய சந்ததி பேர் விளங்கும்படின்னு ஆபிரகாமுக்கு என்ன பண்றாரு, சாராள் மூலமாக ஒரு புது கலாச்சாரத்தை உருவாக்கணும், ஒரு புதிய ஒரு சந்ததியை, ஒரு தேவனுக்குரிய ஒரு சந்ததியை, பரிசுத்தமான ஒரு சந்ததியை பெற்றெடுக்கணுன்றதுக்காக தான் அவர் என்ன பண்றாருன்னா, சாராள் மூலமாக பிறக்கும் குழந்தைய வாக்குத்தத்தமான பிள்ளையாக அவர் அறிவிக்கிறார். இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. ஏன் ஆண்டவர் வந்து இஸ்மவேலை, அதனால ஆனா பாருங்க, இஸ்மவேலை பெரிய ஜாதியாக்குன்னு சொல்லிட்டாரு, இஸ்மவேலுக்கு அவர் பெரிய பிரபுக்களை 12 பிரபுக்களை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் ஆசீர்வாதத்துல எந்த குறையும் கிடையாது.
அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் வைக்கல அவர். ஆனா அவர் ஒரு புதிய கலாச்சாரத்தை, ஒரு புதிய சந்ததியை, தேவனுக்கென்று அவருக்கென்று ஒரு புது சந்ததி, அந்த சந்ததியின் மூலமாக தன்னை அவர் என்ன பண்றாருன்னு நிலைநிறுத்திக் கொள்ள விரும்புகிறார். தன் எதற்காக ஒரு மனிதனை தெரிந்து கொள்றாரு, ஒரு மனிதனை தெரிந்து கொள்றாரு, அந்த ஒரு மனிதன் மூலமாக ஒரு புதிய கிறிஸ்துவ, ஒரு புதிய ஒரு சந்ததி, மன்னித்துக் கொள்ளுங்க, கிறிஸ்துவ சந்ததி சொல்லிட்டேன், ஒரு புதிய ஒரு சந்ததி, அந்த ஒரு புதிய அந்த இனத்தை அவர் உருவாக்க விரும்புகிறார். ஆமா, ஒரு ஜாதினா நீங்க ஜாதி எடுத்துக்க கூடாது. இன்றைக்கு இருக்கிற கட்டத்தை ஜாதி நான் சொல்லல. ஒரு புது சந்ததி, தன்னை ஆராதிக்கிற, தன்னை முழுமையாக அறிந்து கொள்ளுகிற ஒரு சந்ததியை அவர் உருவாக்க விரும்பினார். அதனாலதான் அந்த சந்ததிக்கென்று தனி மொழி, தனி கலாச்சாரம், தனி வாழ்வியல் முறை, இது எல்லாத்தையும் ஆபிரகாம் கிட்ட தான் அவர் துவங்குகிறார். ஆபிரகாம் கிட்ட இருந்து தான் துவங்கி அதை ஆபிரகாம் மூலமா கொண்டு வர்றாரு. இடையில இந்த இடத்துல இந்த எகிப்திய கலாச்சாரம் மறுபடியுமாய் அங்க வந்துடக் கூடாது என்பதற்காக, மறுபடியும் இந்த பாபிலோனிய கலாச்சாரம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, அங்கே ஆகார் மூலமாக பெறப்பட்ட அந்த மகனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால சாராள் மூலமாக பெற்ற மகன் தான் வாக்குத்தத்தப்பட்ட சந்ததி என்று அவர் சொல்றார். அதனாலதான் ஒரு இடத்துல சொல்றாரு, என் ஏகசுதன் என்று. அவர் என்ன பண்றாருன்னா, ஈசாக்கை மாத்திரம் குறித்து பேசுகிறார். ஏன் அவர் வந்து இஸ்மவேலை குறித்து பேசலைன்னா இதான் விஷயம். ஏன்னா அவர் விரும்பின அந்த சந்ததி. சில வேளைகளை நம்ம அப்படிதான் பண்றோம். தேவன் நமக்கு அநேக காரியங்களை செய்ய விரும்புகிறார், அவர் மூலமாக தனியா செய்ய விரும்புகிறார், தேவன் மூலமாகவே அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். சில வேளைகளை நாம என்ன பண்ணிடுவோம்னா, இந்த உலக சில காரியங்களை கை கொண்டு என்ன பண்ணுவோம், அதன் மூலமாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புறோம். ஆனா தேவன் என்ன பண்றாரு, இல்ல, தான் அந்த அற்புதத்தை அதிசயத்தை அவர் மூலமாக செய்ய விரும்புகிறார் உங்கள் வாழ்க்கையில. அதனாலதான் அங்கிருந்து கிறிஸ்துக்குள்ள இருந்து ஒரு மனிதனை பிரித்து எடுத்து ஒரு மனிதனை வந்து புற மார்க்கத்துல இருந்து புற மத்த இதுல இருந்து அவர் பிரித்து எடுத்து வரும் பொழுது அவன் முற்றிலுமாக அவன் தேவனை முற்றிலுமாய் அவன் அறிந்து கொண்டு அவருடைய சட்டத்திட்டங்கள், அவருடைய கற்பனைகளுக்கு, அவருடைய காரியங்களுக்கு அவன் கீழ்ப்படியும் போது அவருடைய அந்த புதிய ஒரு சந்ததி, தேவனின் சந்ததி, தேவனுடைய அந்த மகத்துவம் உள்ள ஒரு சந்ததியை நாம் நிச்சயமா காண முடியும். இன்னைக்கு இதுதான் விஷயம். ஆபிரகாம் வாழ்க்கையில அவர் அதுதான் செய்தார். ஆனா நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் அவர் இஸ்மவேலை வந்து புறக்கணிச்சிட்டாரு, இஸ்மவேலை தள்ளிட்டாரு அப்படின்னு பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு வேதத்துல வந்து மற்ற சில இந்த சரித்திரபூர்வமான இந்த மித்ராஸ்ல சொல்லப்பட்ட சில காரியங்களை குறித்து பார்க்கும்போது இதுதான் நான் புரிந்து கொண்டது. ஏன் ஆண்டவர் ஆகாரை அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வரவில்லை, சாராளுடைய ஸ்தானத்துக்கு கொண்டு வரவில்லை? ஏன்னா சாராள் தான் ஆபிரகாமுடைய மனைவி. ஆமா, ஏன்னா அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியின் மூலமாக அவர் தன்னுடைய அந்த பரிசுத்த சந்ததியை அவர் கொண்டு வர விரும்பினார். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த பரிசுத்த சந்ததி பரிசுத்த சந்ததியாக வரணும். அதுக்கு சாராள் மூலமாக தான் அந்த சந்ததி விளங்கும் என்று அவருக்கு தெரியும். ஆனா இடையில இவர்கள் இந்த உலக சட்டத்துக்கு உட்பட்டு என்ன பண்ணாங்கன்னா, இவர்கள் ஒரு காரியத்தை செயல்படுத்த விரும்பினாங்க. பாருங்க, வேதத்தை பொறுத்த வரைக்கும் தேவன் ஒரு காரியத்தை செய்ய விரும்புறாரு. பாருங்க, மோசே கூட எடுத்துக்கோங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவராகவே என்ன பண்ணாருன்னா சட்டத்தை கையில் எடுக்க பார்த்தாரு. அவராகவே அந்த எகிப்திற்குள்ள அந்த இஸ்ரவேலருக்கு எகிப்திற்குள்ள வரும்போது அந்த எகிப்தினை கொன்று போடுகிறாரு. அன்றைக்கே தன் சகோதரர்களை காப்பாற்றுவதற்கு மோசே தீர்மானித்தார். ஆனா சம்பவம் என்ன, அதுல இருந்து ஆண்டவர் அவரை விரும்பி அப்படி ஒரு ரட்சகனை அவர் விரும்பவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய சட்டத்தை மோசேக்கு கொடுக்கிறார். பாருங்க, அவர் அழைத்து கொண்டு வந்தார். இன்னைக்கு நிறைய வேலைகளை நாம சில வேலைகளில தேவனுக்கு செய்ய விரும்புகிறோம், நாமே சில வேலைகளை காரியத்தை முடியணும். இல்ல இல்ல, தேவன் நம்மை செய்ய வைக்கணும், கர்த்தர் நம்மை செய்ய வைக்கணும். அப்பதான் அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலையும் மிகப்பெரிய ஒரு வல்லமையும் உடைய ஒரு காரியத்தை செய்ய முடியும். இன்னைக்கு நாம செய்ய காரியங்கள்லாம் நாம சில வேலை நம்ம அறிவு கேட்டின காரியங்களையும் சில நமக்குரிய காரியங்களையும் வைத்துக்கொண்டு நம்ம இன்னைக்கு பேசக்கூடாது. தேவன் சில திட்டங்களை வைத்திருக்கார். தேவன் சில அவருடைய திட்டங்களில அநேக காரியங்கள் உண்டு. அப்படிதான் அன்னைக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவர் அதை செய்தார்னு நான் நம்புறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் பார்த்தது. ஸோ எனக்கு தெரிஞ்ச சில காரியங்களை நான் இதெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கேன். ஸோ பார்க்குறவங்க கேட்குறவங்களுக்கு இது புதுசா இருக்கும் நிச்சயமா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாதாக. யார் இந்த ஆகார் என்ற இந்த சின்ன ஒரு விஷயத்துல இந்த காரியத்தை புரிந்து கொள்வதற்கு தேவன் எனக்கு கிருபை பாராட்டினாரு, உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. கண்டிப்பாக தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.